சேர்ந்திருந்தால் ரெண்டு பேரும் நெருப்பா இருப்பாங்க, குடும்பத்திலே நிம்மதியை கொடுக்க மாட்டார். பெண்ணுடைய ஜாதகமானாலும் ஆணுடைய ஜாதகமானாலும் சனியும் செவ்வாயும் இருந்தால் இந்த எந்த நேரமும் போட்டியும் பொறாமையும் சொல்வது கேட்காம இருப்பதும், அதுவும் இந்த சுக்கிரன் நீசமாக இருந்தால் பெண்டாட்டி இருக்கும்போதே பிரமனை போறவன், இப்படியெல்லாம் பார்த்துதான் இந்த பொருத்தம் பார்க்க வேணும் என்பது விதி.
ஆனால் செவ்வாயிலும் பலது இருக்காமையா, 8ல் செவ்வாய், 7ல் செவ்வாய், என்ன ஒரு செவ்வாய்ன்றலாம் உண்மையில தெரியாது. ஒவ்வொருத்தரும் சொல்லக்கலாம் விளங்குது.
ரொம்ப சந்தோஷம். நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு ரொம்ப 8ல இருக்கலாம், 7ல இருக்கலாம்.
ஆ
எல்லா 7ல 8ல செவ்வாய்களுக்கு தோஷம் சில நட்சத்திரங்களுக்கு சில லக்னங்களுக்கு வாருவதில்லை. காரணம், மேஷத்திலே இருக்கிற செவ்வாய்க்கும் கடகத்தில இருக்கிற செவ்வாய்க்கும் விருச்சிகத்தில இருக்கிற செவ்வாய்க்கும் மகரத்தில் இருக்கிற செவ்வாய்க்கும் எப்படி இருந்தாலும் 7 8 2 இருந்தாலும் அதுகள் தோஷம் செய்யாது என்பது விதி.
ஆ ஆ பிரச்சனை இல்லை.
இல்லை.
ஓ, இப்போ 7ல் செவ்வாயண்டா என்ன, 8ல் செவ்வாயண்டா என்ன, எது பாதிப்பை கூட கொடுக்கும்?
7ல வந்து அகோரமா கோபிக்கக்கூடியவளா இருப்பாள்.
ஓ,
8 வந்து குடும்பத்தோட ஒத்து போட மாட்டாள். அதுக்கு பார்க்கணும், அந்த இவனுடைய ஜாதகத்துல 7ஆம் இடத்துல இருக்கா 8ஆம் இடத்துல இருக்கா என்பதை நாம் பார்த்துத்தான் அது செட் ஆகுமான்னு பார்க்கணும். அல்லாட்டி அந்த செவ்வாய்க்காக விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமை போயிட்டு செவ்வாய் பகவானுக்கு துவரம் பருப்பு, சிவப்பு வஸ்திரம், முத்து இதுகளையெல்லாம் அந்த பூஜித்து இவன் முத்து அந்த பவளத்தை வேணா இவன் அணிஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி அதை பிராமணருக்கு தானமாக கொடுத்து அந்த செவ்வாய் தோஷ பரிகாரத்தை கழித்து விட்டால் குழந்தை செல்வம் நிறைய பெருகும்.
அப்போ செவ்வாய்க்கு கிரகங்களுக்கு போய் அர்ச்சனை செய்தால் சரியா ஐயா?
ஓம் அம்மா. முதல் அம்மா நாங்கள் வியாதி அம்மா மருந்து கடையில் 1000 மருந்து இருக்கு.
ஓ,
நமக்கு என்ன மருந்து வேணும் என்பதுதான் கேள்வி. அதுபோல செவ்வாயில எத்தனையோ விதமான செவ்வாய் இருக்கு, தார தோஷ மங்கள தோஷ. நமக்கு என்ன வேணுமோ அதை நாம் பெற்றுக்கொண்டால் நன்மை பெறலாம். எது உண்டானாலும் நம்முடைய தொடர்பு கொள்ள சொல்லுங்க. நம்ம உங்களுக்கு வேண்டியப்பட்டவரான என்னுடைய நம்பரை கொடுங்கோ.
கொடுக்குறேன். ஆனால் கிரக நிலை என்ன இருக்குது இதில்? இதை லக்கினம் மட்டும் காண இல்லையே ஐயா. அந்த
கிரகநிலை என்பது அம்மா 12 கட்டத்திலே இருப்பதுதான் கிரகநிலை.
கிரக நிலை லக்கினத்தை காணும்.
அதுல லானான்னு போட்டிருக்கானா பாருங்க, லானான்னு ஒரு லெட்டர் போட்டிருப்பான் 9 கிரகத்தை விட. லானா 1 2 3 4 5 6 12க்குள்ள வந்து லானாவில இருந்தா 1 2 வரும்.
ஆ
நீங்க தயவு செய்து நான் தொடர்பு சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச உதவி செய்ய.
ஓ நானே தான்டா சொல்கிறேன். ஏனண்டா இதில் கிளியர் இல்லாமல் கிடக்கு வர்றேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் தமிழ் வானொலி. இன்னொரு 4 நிமிஷங்கள் தான் இருக்கிறது. வாங்கோ பேசுவோம். டைமுக்கு டைம் நாங்கள் அடுத்தவங்களுக்கும் இடம் கொடுக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள்
வணக்கம் ஐயா. வணக்கம் பாணி.
கம்பாங்கோ.
வாங்கோ வாங்கோ வாங்க
ம்.
வாங்கோ.
நேற்றைய தினம் முருகன் கோயில் தேர் நடந்தது ஐயா.
சரி, தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம்,
சரி, அவருக்கு ஹை ஃபீவர் ஐயா, போயிருக்க மாட்டார் அன்றைக்கு.
இல்ல, நான் போனேன்.
பொன்மாலை பொழுது வரையில் இப்போ ஹை ஃபீவர் அன்றைக்கி அதை தான் ஜோதிச்சேன்.
என்ன ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
இல்லை இல்லை, அது எங்களுக்கு தெரியாதானே, நீங்கள் சொன்னீங்க ஹை ஃபீவர் வழியில் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. அப்போ போயிருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன்.
ஓ,
ஓகே, எனிவே தொடருங்க.
தகவலுக்கு நன்றி. சொல்லுங்க.
நிறைந்த மக்கள் வந்தார்கள். நீங்க சொன்ன மாதிரி அங்க பிரஸ்தனம் செய்தார்கள் ஐயா. இந்த வெயிலே பெண்களும் ஓரிருவர் ஆண்களும் செய்தார்கள். மற்றது அதோட கற்பூர சட்டியும் எடுத்தார்கள். நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு தரம் அவரவர் நேர்த்தி கடன்களுக்கு காக அவற்றை எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்திருப்பார்கள் ஐயா. என்ன சுவாமி சுத்தி வரவே தேர் சரியான வெயிலா இருந்தது. நான் வந்து விட்டேன். ஆனால் அப்போது நினைத்து பார்த்தேன், ஒவ்வொருவரும் அவரவர் நேர்த்தி கடனுக்கு ஏற்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு கடவுளை வேண்டுகிறார்கள் என்று. நிறைந்த மக்கள் அழகாக நடந்து முடிந்தது.
அழகாக இருக்கிறது பார்க்க.
இது சப்பரத்திலிருந்து இந்த முருகன் அலங்கரிப்பு.
ம். நாளை சைவ மண்டை சங்கம் சிவன் ஆலயத்தினுடைய தேர் திருவிழா.
நாளைக்கு
ம்.
ஆனி உத்திரம்
அங்கே வீக் டேஸில் செய்வார்கள் என்ன? மற்ற கோயிலெல்லாம்
அது
அவங்க
சனி ஞாயிறு தானே
புதன்கிழமை இல்ல, ஆணி உத்திரம் ஐயா.
அம்மா அவங்க வந்து இந்த சனி ஞாயிறு ஒன்றும் பார்க்கல.
பார்க்கறது இல்லை.
அவங்க வந்து நட்சத்திரம்
அது சரியாக இருக்குமோ?
ஆனி உத்திரம்.
ம்.
நான் போய் பார்த்து
ஆணி உத்திரம் எப்ப ஐயா?
அந்த போட்டிருக்காங்க தானே உத்திரம். இன்னைக்கு பூரம் முடிஞ்சு நாளை உத்திரம்.
நாளைக்கு நாளைக்கு.
புதன்கிழமை என்று சொல்லி இங்க போட்டிருக்கீங்க, அதான் கேட்டேன்.
நாங்க ஒன்றும் பேசுறதுக்குள்ள 2 பஞ்சாங்கம் இருக்கு. அப்ப உத்திர நட்சத்திரம் என்று இருக்கோ அன்றுதான் செய்ய வேணும். அப்போ அவங்கள் வந்து நான் போய் பார்த்தேன்னா சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர் எப்படி இருக்கிறாரோ அதே போல் நடராஜ பெருமானும் சிவகாமி அம்பாளும், இந்த பக்கம் சிவன் பார்வதியும், நடுவுல 2 பேருக்கும் இடையில குடிஸ்தம்பம், அதாவது மூலமூர்த்தியும் பார்த்து கொண்டிருக்கு, நடேஸ்வரம் பார்த்து கொண்டிருக்கு. நல்ல சிறப்பான ஒரு ஆலயமாக இந்த சைவ முன்னேற்ற கழகமா என்ன சொன்னீங்க ஐயா?
சைவ முன்னேற்ற சங்கம்
ரொம்ப நல்லா இருக்கு. அதுல அவன் தலைவர் வந்து ராமநாதன் தான் போல இருக்கு.
அது தலைவர் மாறிக்கொண்டிருப்பார்கள். ராமநாதன் எல்லாம் ஆரம்ப காலங்களில் இருந்தவர்கள், இப்பொழுது இருக்கிறார். தலைவராக இப்பொழுது இருப்பவர் வந்து வேறு ஒருவர்.
சிறப்பான இது பூசை முறைகள் எல்லாம் வடிவாக அமைத்திருக்கிறார்கள். சிதம்பரத்துக்கு போக முடியாதவர் இங்கே போய் தரிசிக்கலாம் என்று சொல்கிறேன்.
அந்த ஆலயத்தில் எல்லாமே சிதம்பரத்தில் என்ன நடக்குதோ அதைத்தான் பின்பற்றுகிறார்கள் முழுவதுமாக.
மாலறியா நான் முகனும் காணா மழுங்கிடைலாம்.
காணாத
அதாவது சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர், சொர்ணம் தங்கம், அப்படி சொர்ண சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர். அப்புறம் ஸ்ரீ ரங்கநாதன். இந்த கோவில் சொல்வது ரெண்டு இடம்தான், ஒண்ணு சயனம், ஒண்ணு வந்து நடனம்.
நடனம்.
ரெண்டும் இந்தியாவிலே சிறப்பான அம்சமான கோவில்கள். சிவகாமி அம்பாள் சமேத சொர்ண சபேஸ்வரர். வாங்கோ பேசுவோம். இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்கிறது.
ஆ ஏசன் அண்ணா வாங்கோ. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணியக்கா, சர்மா, நேயர்கள், அன்பு நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் கூறுவதற்கு நேரம் காணாது. எனவே எல்லோருக்கும் வாழ்த்துக்களும் எல்லோருக்கும் வணக்கம் கூறி போவோம் என்றுதான் இங்கே பொருத்தமானதாக இருக்கின்றது. பற்றி டைமுக்கு எவரவர் நம்பிக்கையோ அந்த நம்பிக்கையின்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டு போனால் அவர்களுக்கு ஓரளவு அருள் கிடைக்குதோ கிடைக்கலையோ மன திருப்தி கிடைக்கும். எனவே நான் கொலையை செய்து போட்டு தேரோட்டத்துக்கு போய் வணங்கி செய்கிறதோ, நான் கொள்ளையடித்து போட்டு காவடி எடுத்துட்டு போறதுலையோ அர்த்தம் இல்லை. நான் நானாக இருந்து நானாக வணங்கினால் நிச்சயமாக அந்த நடுநிலையான நீதியான ஒரு தெய்வம் எங்களுக்கு அருள் புரியும். ஆண்டவனை நாங்கள் பந்தம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவனுக்கு நாங்கள் திருவிழா நடத்த வேண்டும் என்று அடிப்படையில் ஒரு கட்டாய இதுவும் இல்லை. இந்த நாட்டில், இந்த ஐரோப்பா நாட்டில், இந்த இங்கிலாந்தில் கல்வி அமைச்சர்ல தான் இருக்குது இந்த திருவிழாக்கள் எல்லாம்.
ம்.
திருவிழாக்களோ என்ன கோயில் சிறப்புகளோ கல்வி அமைச்சில தான் இருக்குது. அந்த கல்வி அமைச்சர் எந்தெந்த நாள் லீவு நாள் என்று பிரகடனப்படுத்தினால் அந்த லீவு நாளைக்குள் எல்லா நல்ல நாட்களும் அமையும்.
கல்யாணம் செய்துட்டேன்.
சனி ஞாயிறும் அமையும். இந்த ஹாலிடே, இந்த சம்மர் ஹாலிடேக்குள்ள எப்படியோ நல்ல நாட்கள் வருகுது இந்த கோயில் எல்லாத்துக்கும்.
மற்ற நாட்களில் இந்த தைப்பூசமோ இந்த தை மாதங்கள்லையோ தேர் இழுத்ததாக நான் காணவில்லை, நான் கேள்விப்பட இல்லை. பிரசித்தி பெற்ற தேரோட்டங்கள் நடக்கிற மாதங்கள்ல தேரோட்டம் இங்க நடக்க இல்லை. ஏதோ பள்ளிக்கூட லீவு நாளையில தேரோட்டம் நடக்குது. ஏதோ அவர்களின் வருமானமும் பணத்தை வைத்து கொண்டு ஆடும் ஒரு ஆட்டமாகத்தான் இந்த நாட்டில் நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. இந்த பூசாரிமாரும் கோயிலாக்களுக்கும் உரிய வருமானம் தான் அதுல பிரதானமான ஒரு அம்சமாக அமைவதாக இருக்கின்றது. எனக்கு ஒரு கேள்வி, நான் முதலும் ஒரு தரம் குறிப்பிட்டிருக்கிறேன். கோயிலில் இருக்கும் அந்த தெய்வ உருவத்தை ஒரு தேரிலோ ரதத்திலோ ஏதோ ஒன்றில வைத்து இழுத்து ஊர்வலமாக வருகின்றோம். அதாவது அந்த அந்த மக்கள் ஏன் பக்கத்தில் இருக்கும் கோயில் அந்த ஒரிஜினல் கோயிலுக்கு வந்து வணங்க முடியாது? தேரில் வச்சு இழுத்து போய்த்தான் அவங்க பார்க்க வேண்டுமா? அதுல என்ன விளக்கம்? ஆகம சைவாகம, குறிப்பாக சைவர்களின் விளக்கம் அந்த தேரோட்டத்தில் என்ன என்பதை நான் இரு ஐயாமார்ட்டையும் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம் திரு ராமநாதன் குருக்கள் ஐயா அவர்களுக்கும் திரு சர்மா ஐயா அவர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சகோதரன் ஈஸ்வரனுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். தொடர்ச்சியாக இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார், இதற்கு பதிலை கூறுங்கள் ஐயா.
நன்றி நன்றி நன்றி. அதாவது இறைவனை தேரிலே வைத்து வழிபாடு செய்யும் போது சிருஷ்டி திதி சம்ஹார திரோத்தோகானகசிய முடியாதவர்கள் தீட்டுடன் எத்தனையோ பேர் கோயிலுக்கு வர முடியாதவர், சண்டாளர்களாக வர முடியாதவர்களாக வீட்டில் இருப்பார்கள், கர்ப்பஸ்திரியா இருப்பார்கள். இப்படியா உள்ளவங்களுக்கு அருள் செய்ய வேண்டி இறைவன் அங்கே இருந்து அருள் பாலிக்கும் முகமாக வந்து கொண்டிருக்கும் போது வாசலிலே நின்று அவர்கள் அத்தனை பேரும் தொழுகிறார்கள். அவர்களுக்கு இறைவன் அருள்பாலிக்கிறான். அதாவது ஆலயத்துக்கு வர முடியாதவர்களுக்கும் அருள் செய்பவன் தான் இறைவன். அதான் இறைவனிடத்திலே அவன் பணக்காரன், ஏழை, அவன் பிச்சைக்காரன் கிடையாது. எல்லாம் ஒரே பார்வைதான் இறைவன். ஆகவே இதை தொடர்ந்து நாங்கள் அடுத்த வாரத்தில் இதே திருவிழாக்களை பற்றி பேசுவோம் என்று சொல்லிக்கொண்டு இப்ப நேரம் 9 மணி ஆகிறது என்பதையும் நினைவூட்டிக் கொள்வோம்.
சரியா, வரலாம், தொடர்வோம். நன்றி, மிக்க நன்றி அண்ணா. நன்றி எல்லோருக்குமே நன்றி.
மிக்க நன்றி.
தேரோட்டம் அடுத்த கிழமையும் தொடங்க வேண்டும் மறக்காமல்.
இதே கேள்விக்கு விளக்கத்தை ஐயா அடுத்த வாரம் சொல்லுவார்.
ஆமாம், விளக்கத்தோடு தொடர்ந்து.
அடுத்த வாரம் இது பத்தி விரிவுரை பண்ணுவோம்.
சரி.
சரியா.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் என்று கணக்கு கடக்குது. ஆனால் கரை சேர்ந்ததாக இல்லை.
நீங்க கடைசி நேரம் தானே நீங்க வாரீங்க. ஒரு நாளா நேரத்துக்கு வந்து
இல்ல இல்ல இல்ல, அதைத்தான்
ஆ சரி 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 சரி, நான் வார கிழமையே இதோட நான் ஞாபகப்படுத்துகிறேன்
உட்கார்ந்து ஐயா சொல்லுறாங்க. சொல்லாதீங்க.
அதைத்தான் நான் தமிழ்ல சொன்ன ஐயா, நேரம் இல்லை, நேரத்துக்கு குறைவாக
நான்.
நீங்க முடியற நேரம் ஒரு நிமிஷம் இருக்கு வருவீங்க, நீங்க வந்து போட்டு குழப்பி அடிச்சோன்னு போக பாக்குறீங்க.
இருக்கு.
ஓம் சாயிராம்.
சரி, இன்னும் சாயிராமண்டத்தையும் அடுத்த வாரம் கதைப்போம்.
ஓ பேசும் பேசும்.
ஒரு சைவ குருக்கள் சாயிராம் என்று சொல்றதையும் நான் எதிர்க்கிறேன், அதையும் கதைப்போம். ஓம் நம சிவாய என்று சொல்லி பரவாயில்லை.
ஆறுது கலந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூர் செய்தனியேல் வாழ்க, குக்குளம் வாழ்க, செவ்வேளேரி மங்கை வாழ்க, ஆனைதன் நடங்கம் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் சொல்லி.
நன்றி நன்றி. மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம்.